வணக்கம் நண்பர்களே, மனதின் குரல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு நம் அனைவரின் வாழ்க்கையோடும் பின்னி பிணைந்தது. அதுதான் பணம். பணம் நமக்கு நண்பனா அல்லது நம்மை ஆட்டிப் படைக்கும் எஜமானனா? இந்த கேள்விக்கான பதிலை ஒரு அழகான தம்பதியரின் வாழ்க்கை கதை மூலம் தெரிந்து கொள்வோமா? வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். நம்ம கதையின் நாயகன் பெயர் பாலா. வயது 37. ஒரு பெரிய மென்பொருள் நிறுவனத்தில் நல்ல சம்பளத்தில் வேலை பார்க்கிறார். கதையின் நாயகி கண்மணி. வயது 30. ஒரு அன்பான மனைவி, ஒரு பாசமான அம்மா, ஒரு பள்ளியில் பகுதி நேர ஆசிரியை. இவர்களுக்கு 8 வயதில் ஒரு மகன். பார்க்க அழகான குடும்பம், நல்ல வருமானம். ஆனால் ஒரு பெரிய சிக்கல். பாலாவுக்கு தன் அந்தஸ்தை நண்பர்கள் மத்தியில் காட்டிக்கொள்வதில் ஒரு அலாதி பிரியம். அதற்காக சமீபத்தில் ஒரு புதிய பளபளப்பான காரை EMIயில் வாங்கியிருந்தார். கண்மணியோ தன் மகனின் சந்தோஷத்திற்காக அவன் கேட்கும் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி கொடுத்து விடுவார். வார இறுதி வந்தால் போதும், பெரிய மால்கள், ஆடம்பரமான ஹோட்டல்கள் என அவர்களின் செலவுகள் எல்லை மீறிப் போயின. ஒரு நாள் இரவு கண்மணி கிரெடிட் கார்டு பில்லுகளை பார்த்து கவலையுடன் அமர்ந்திருந்தாள். பாலாவிடம் மெதுவாக பேச்சை ஆரம்பித்தாள். ஏங்க, இந்த மாசம் பில் எல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கு. விடு கண்மணி, நம்ம பையன் ஆசைப்படுறான், நம்ம ஸ்டேட்டஸுக்கு இதெல்லாம் தேவை. அதான் நான் இருக்கேன்ல, பாத்துக்கலாம். பாலாவுக்கு பணம் என்பது செலவழிக்கப்பட வேண்டும் என்றே இருக்கும் ஒரு காகிதம். ஆனால் கண்மணிக்கு தெரியும் அந்த வாழ்க்கை ஒரு கண்ணாடி மாளிகை என்று. இதே சென்னையில் ஒரு சாலை ஓரத்தில் 55 வயதான முருகன் ஒரு சிறிய தள்ளுவண்டி கடையை நடத்தி வந்தார். அவர் வருமானம் குறைவு, ஆனால் வாழ்க்கை நிறைவாக இருந்தது. ஒவ்வொரு நாள் இரவும் ஒரு பழைய நோட்டில் அன்றைய வரவு செலவை எழுதி வைப்பார். தன் தேவைக்கு அதிகமாக ஒரு ரூபாய் கூட செலவு செய்ய மாட்டார். மிஞ்சும் சில நூறு ரூபாய்களை தன் மகளின் திருமணத்திற்காக ஒரு உண்டியலில் போட்டு வைப்பார். அவரிடம் இருக்கும் நிம்மதி பாலாவிடம் இருக்கும் பணத்தில் கூட இல்லை. விதி பாலா மற்றும் கண்மணிக்கே ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்க முடிவு செய்தது. ஒரு நாள் இரவு கண்மணியின் தாயாருக்கு திடீரென உடல்நிலை குறைவு. உடனடியாக மருத்துவமனையில் சேர்த்து அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்றார்கள். அந்த நொடியில் பாலா உறைந்து போனான். 37 வயதில் லட்சங்களில் சம்பாதிக்கும் அவனிடம் தன் மாமியாரை காப்பாற்ற கையிருப்பில் பணமில்லை. கிரெடிட் கார்டுகள் நிரம்பி வழிந்தன. சேமிப்பு என்ற வார்த்தையே அவர்கள் அகராதியில் இல்லை. அம்மாக்கு ஆபரேஷன் பண்ணணும், ஆனா நம்மகிட்ட அவசரத்துக்கு கூட பணம் இல்லையே பாலா.
என்னை மன்னிச்சிரு கண்மணி. நல்லா சம்பாதிச்சும் இன்னைக்கு ஒரு அவசரத்துக்கு உதவ முடியாம நிக்கிறேன். நான் வாங்கின அந்த கார், அந்த ஃபோன் எதுவுமே இப்போ உதவல. அவர்கள் ஆடம்பரமாக கட்டிய வாழ்க்கை எனும் கோட்டை ஒரே கணத்தில் சரிந்து விழுந்தது. வேறு வழியில்லாமல் தன் தாலியைத் தவிர மற்ற நகைகளை அடகு வைக்கச் சென்றாள் கண்மணி. அவள் சென்ற அதே அடகுக்கடையின் வாசலில் முருகன் நின்று கொண்டிருந்தார். கண்மணியின் கலங்கிய முகத்தை பார்த்து விஷயத்தை கேட்டறிந்தார். ஒரு கணம் கூட யோசிக்காமல் தன் மகளின் திருமணத்திற்காக உண்டியலில் சேர்த்து வைத்திருந்த பணத்தை எடுத்து வந்து கண்மணியின் கைகளில் கொடுத்தார். அம்மா, பணத்தை விட மனுஷங்க தான் முக்கியம். இதை வச்சு முதல்ல உங்க அம்மாவை காப்பாத்துங்க. பணம் வந்ததும் கொடுங்க போதும் என்றார். அந்த வார்த்தைகளை கேட்ட பாலாவும் கண்மணியும் நெகிழ்ந்து போனார்கள். கோடி ரூபாய் கொடுத்த பாடத்தை ஒரு ஏழை மனிதன் சில ஆயிரம் ரூபாய் உதவி அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தது. அன்று இரவு அவர்களின் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கியது. இருவரும் ஒன்றாக அமர்ந்து தங்கள் குடும்ப பட்ஜெட்டை எழுதினார்கள். ஆடம்பர காருக்கு விடை கொடுத்து ஒரு சாதாரண காரை வாங்கினார்கள். தேவையற்ற செலவுகளை குறைத்தார்கள். வீட்டிலேயே சமைத்து ஒன்றாக சாப்பிட்டு குடும்பமாக நேரத்தை செலவிட்டார்கள். பாலா தன் மகனுக்கு சேமிப்பின் முக்கியத்துவத்தை கற்றுக் கொடுத்தான். அவர்கள் பணத்தின் எஜமானர்களாக மாறத் தொடங்கினார்கள். சில வருடங்கள் உருண்டோடின. இன்று பாலாவுக்கும் கண்மணிக்கும் எந்த கடனும் இல்லை. அவர்கள் தன் மகனின் உயர்கல்விக்காக ஒரு பெரிய தொகையை சேமித்திருக்கிறார்கள். அன்று மருத்துவமனை வாசலில் நின்ற அதே தம்பதி இன்று சொந்த வீட்டின் பால்கனியில் நின்று தன் மகனின் எதிர்காலத்தைப் பற்றி நம்பிக்கையோடு பேசுகிறார்கள். அவர்கள் முருகனண்ணனை மறக்கவில்லை. அடிக்கடி சென்று அவரை பார்த்து நன்றி கூறுகிறார்கள். பணம் ஒரு நல்ல கருவிதான் கண்மணி. ஆனா அதை எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சிருக்கணும். அத முருகன் அண்ணா தான் நமக்கு கத்துக் கொடுத்தார். ஆமாங்க, இப்ப நம்ம கிட்ட நிம்மதி இருக்கு. அதை விட பெரிய செல்வம் என்ன வேணும்? என்ன நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்ததா? பணம் என்பது எப்போதும் நம்மை ஆளக்கூடாது. அது நம் கையில் இருக்கும் ஒரு கருவி மட்டுமே. அதை சரியான வழியில் பயன்படுத்தினால் வாழ்க்கை வளமாகும். தவறான வழியில் பயன்படுத்தினால் வாழ்க்கையே சுமையாகிவிடும். உங்கள் பணத்திற்கு நீங்கள் எஜமானராக இருங்கள். உங்கள் வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல சிந்தனையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் மனதின் குரல் சேனலுக்காக. நன்றி.